டிரம்ப் பதவியேற்றதை தொடர்ந்து அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய 18000 இந்தியர்களை மீண்டும் தாய்நாட்டுக்கு அழைத்து வர இந்திய அரசு முடிவெடுத்திருப்பதாக புதிய தகவல் வெளியாகியுள்ளது. டிரம்ப் உடனான உறவை சுமூகமாக்கவும் வர்த்தக போரை தவிர்க்கவும் பிரதமர் மோடி இந்த நடவடிக்கையை எடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அமெரிக்காவில் வெளிநாட்டவர்களுக்கு பிறப்புரிமை அடிப்படையில் வழங்கப்படும் குடியுரிமையை ரத்து செய்வது, சட்டவிரோதமாக தங்கியுள்ள அனைவரையும் நாடு கடத்துவது என தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்வைத்த வாக்குறுதிகளை அதிபராக பொறுப்பேற்ற முதல் நாளே உத்தரவாக பிறப்பித்துள்ளார் டொனால்டு டிரம்ப். இந்நிலையில் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக வசித்து வருவதாக கணக்கிடப்பட்டுள்ள சுமார் 18,000 இந்தியர்களை மீண்டும் நாட்டிற்கே அழைத்து வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படவிருப்பதாகவும் இதனை சுமூகமாக நடத்தி முடிக்க அமெரிக்க அதிகாரிகளுடன் இந்திய அரசு பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு பிரதிபலனாக அமெரிக்காவில் H-1B visa மற்றும் மாணவர் நுழைவு விசா மூலம் இந்தியர்கள் சட்டப்படி அங்கு தங்கும் முறை பாதுகாக்கப்படுவதை டிரம்ப் அரசு உறுதி செய்ய வேண்டும் என இந்திய அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரம் அமெரிக்காவுடனான வர்த்தக உறவில் விரிசல் ஏற்படாமல் இருப்பதற்கான மோடி அரசின் முயற்சியாகவும் இது இருக்கலாம் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.